வாங்க, வாங்க. வாங்க, வாங்க, நீங்க வாங்க. ஓகே, ஓகே. நம்ம நான் போட்டா, எனக்கு போட தேவையில்லை. போட்டாச்சு, போட்டாச்சு. எனக்கு போட்டா. வாங்க, சர்ப்ரைஸ் வாங்க. சர்ப்ரைஸ் வாங்க. வாங்க.
அப்படியே எடுத்துன்னு வாங்க, மைக் எடுத்துன்னு வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று 2024 7ஆம் மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஹிஜ்ரத் நகர் மக்களுக்காக வேண்டி அமைக்கப்பட்ட பொது குடிநீர் கிணறானது இன்று ஹிஜ்ரத் நகர் மக்களுக்காக வேண்டி பாவனைக்காக வேண்டி அங்குரார்ப்பண நிகழ்வு ஆரம்பிக்க இருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து இந்த நிகழ்வினை ஆரம்பிக்கும் முகமாக முதலில் கிராத்தினை வழங்குவதற்காக அல் ஆலிம் மஹமூத் ரஷாதி அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
من يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة.
அதனைத் தொடர்ந்து வரவேற்புரை மற்றும் தலைமையுரை வழங்குவதற்காக இது நமக்கான நேரம் அமைப்பின் தலைவர் ஏஜி தஸ்லீம் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
எங்கள் உண்மையில் ஹிஜ்ரத் நகரம், அதாவது பொத்துவில் ஆத்திமுனை ஒரு கம பிரதேசம் என்று சொல்வார்கள். அந்த பிரதேசத்துக்கு ஒரு நிரந்தர குடிநீரை பெறுவதற்கான ஒரு கிணறை அமைப்பதற்கு எங்களோட இந்த வேண்டுகோளை செய்த நோக்கோடு செய்த பிற்பாடு அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் அயலம் மாஹிர் சேர் அவர்களையும் வரவேற்றவனாக, அயல் மாயிர் சார் அவர்களை வரவேற்றவனாக, அதே போன்று எங்களுடைய இந்த அழைப்பினை ஏற்று வருகை தந்த எங்களுடைய மதிப்புக்குரிய மௌலவி அவர்களையும் வரவேற்று, அதே போன்று எங்களுடைய மாயிர் சேருடைய மாமா ஓய்வு பெற்ற கிராம சேவை உத்தியோகத்தர் முகமது சமி சேர் அவர்களையும் வரவேற்று, அதே போன்று எங்களுடைய தொழிலதிபர் ரஃபிக் நானா அவர்களையும் வரவேற்று, அதே போன்று எங்களுடைய ஆத்திமுனை ஜும்மா பள்ளிவாசல் செயலாளர் ரிஷான் சகோதரரையும் வரவேற்று, அதே போன்று எங்களுடைய பசிரிச்சேனை பிறப்பிடமாகவும் பொத்துவில் வசிப்பிடமாகவும் கொண்ட சகோதரர் நிஜாம் பிரதரையும் வரவேற்று, அதே போன்று எங்கள் மாயிசேர் கூட ஒத்தாசையாக வந்திருந்த 4 பேர்களையும் வரவேற்று, அதே போன்று இந்த எங்களுடைய இந்த நிகழ்வினை சரியான முறையில் நடத்தி கொண்டிருக்கின்ற அனைவரையும் வரவேற்று, சகோதரர் அல் அக்ஸா அமைப்பின் தலைவர் சப்ரா சகோதரரையும் வரவேற்று, அதே போன்று ஏனையவரையும் இன்ஷா அல்லாஹ் வரவேற்று, எங்களுடைய இது நமக்கான நேரம் அமைப்பின் அங்கத்தவர்கள் அனைவரையும் வரவேற்று, இந்த கிராம மக்களையும் வரவேற்று, அடுத்ததாக இன்ஷா அல்லாஹ் உண்மையில் இந்த எங்களோட இந்த ஹிஜ்ரத் நகரம் என்றது உங்களுக்கு தெரியும். சுனாமிக்கு பிற்பாடு இங்கே மக்கள் அதிகமாக ஒரு குடியேற்றப்பட்ட ஒரு கிராமம். இந்த கிராமத்துக்கு நிரந்தரமான ஒரு குடிநீர் பெற வேண்டும் என்று நான் அல் அரஃபா சமூக சேவை அமைப்பின் தலைவராக அங்கம் வைத்திருந்த போதும் இங்கே 2 பெருங்குழாய் கிணறுகள் குறைந்தது 6-7 லட்சம் ரூபா செலவழித்து அந்த குழாய் கிணறு அடித்திருந்தோம். ஒரு குழாய் போதிய அளவு நீர் இருந்தது. ஆனால் நீர் அருந்த முடியாத ஒரு நிலைமை இருந்தது. நாங்கள் செக் பண்ணி பார்த்தபோது அதனை மக்கள் பாவிக்க முடியாத தண்ணியாக இருந்தது. இன்னும் ஒன்று அடிச்சிருந்தோம், தண்ணி கிடச்சிருந்தது. மருவா பாடசாலைக்கு அருகாமையில் அடித்திருந்தோம். அதுவும் தண்ணி என்னென்னா தண்ணி நல்லா இருக்க எடுக்கக்கூட டங்கிக்கு போய் மக்கள் குடிப்பாயினைக்கு எடுக்கக்கூட கலராக மாறுது. அப்போ அப்படியான இருக்கக்கூட இந்த குடிநீர் குழாய் அடிக்கப்பட்ட எல்லா இடங்களும் ஒரு அந்த மக்களுக்கு பாவிக்க முடியாத நிலைமையும் போதிய அளவு தண்ணி இல்லாத நிலைமை. அதாவது அடித்து போட்டு போய் கொஞ்ச நேரத்தையால் 2 நாள் எல்லாம் இந்த 2 பூடி 1 பூடி தண்ணி எடுக்கக்கூடிய நிலைமை தான் இந்த. அப்போ நாங்கள் அதுக்கு பிறகு நான் என்னுடைய முயற்சி எப்படி இருந்ததுன்னா இடங்களை தேடி திரிந்தோம். அதாவது பொருத்தமான ஒரு இடத்துல கையால் கிணறு தோண்டி அடித்து நிரந்தரமான ஒரு குடிநீர் பிரச்சனையை முடிக்க வேண்டும் என்ற அந்த அவாவோட நாம் பயணிச்சிருந்தோம். குறைஞ்சது அந்த குழாய் கிணறுக்கு பிற்பாடு குறைஞ்சது 8 வருஷம் இது சம்பந்தமாக எல்லா இடங்களையும் போயிருந்தேன். நான் அதாவது பிரதேச சபை தவிசாளராக இருக்கக்கூடிய இந்த 2 தவிசாளர்களுக்கும் இருக்கக்கூடிய அவங்கள்ட்டையும் இது சம்பந்தமாக நிறைய இது சம்பந்தமாக ரெக்வஸ்ட்கள் நான் வச்சிருந்தேன். அந்த அடிப்படையில் தான் நான் இங்கே ஒரு ஹஜ்ஜி பெருநாள் அல்லது நோன்பு பெருநாள் மறந்தும் பெய்து, அப்போ நான் நோன்பு பெருநாள் என்ன சார், நோன்பு பெருநாளை தொழுகை விட்டு நான் இந்த கிராமத்தில் இருக்கிற மக்களை கொஞ்சம் பாப்போம் என்று நான் பைஸ்கிள் எடுத்துக்கொண்டு கொஞ்சம் பேய்த்து வந்து அப்போ நான் இந்த சகோதரர்கிட்டையும் நான் வந்திருந்தேன். நான் தொட்டியில் ஆடிக்கொண்டிருந்தாங்க. அப்ப அவங்களோட சந்தோஷத்தில் கொஞ்சம் நேரம் புட்டுவத்தை போட்டு இருந்து பார்த்து போட்டு அப்போ நான் நடந்து போனேன். நான் வந்த உண்மையாக பெருநாள் இதை நம்ம கொஞ்சம் இங்கே என்ன நடக்குதுன்றது அந்த இதை நம்மட பெருநாளும் இந்த இருக்கிற மக்களை பெருநாளும் இப்படி இருக்கணும் என்ற அந்த நிலைமையை அறிஞ்சு அதில் இருக்கிற சில விஷயங்கள் நம்ம எடுக்கணும், உள்வாங்கப்படணும் என்ற நோக்கத்துக்கு தான் வந்திருந்தேன். வந்து நான் போக்குள்ள தான் இந்த இடத்துல ஒரு வித்தியாசமாக அப்படி. அப்போ நம்ம திரும்பி வந்து கேட்டேன் என்னென்று. அப்போ நான் வந்து பார்த்தா எல்லா இடமும் செத்து இருக்கு, அங்கே பச்சை பசலையாகவும் இருக்கு. அப்போ இவிடத்தை அந்த பிரதர் கேட்டேன், இவிடத்தை இது யார் தோண்டினா, இந்த கையால் தோண்டி அந்த நேரம் தண்ணியும் இருந்தேன். உடனே நான் என்ன செஞ்சேன், அந்த வீடியோ எடுத்து நான் எங்கள் இது நமக்கான நேரம் வாட்ஸ்அப் தளத்தில் போட்டிருந்தேன். சார், எங்கள்கிட்ட சார், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் மாஹிர் சேர் அவங்க அதில் இருந்தாங்க. உடனடியாக இந்த இன்பாக்ஸுக்கு வந்து, தஸ்லீம், இது சாத்தியமாக இருக்குமாக இருந்தால் நாம் எவ்வளவு கோஸ்ட் ஆனாலும் பரவாயில்லை, நீங்கள் பயம் இல்லாமல் அவட ஆரம்பிங்கோ, அதுக்கான விடயங்கள் நான் செய்து தருவேன்னு சொல்லி சொன்னார். உடனே அவர்கிட்ட லெட்டர் ஒன்று எடுத்து இப்படியான இடத்தை அடைச்சு இந்த பொது இங்கே இருக்கக்கூடிய இந்த 78 குடும்பங்களுக்கும் இந்த தண்ணி பாவனைக்கான இந்த இடத்தை நீங்கள் வழங்குவீங்களா என்று கேட்டேன். உடனே அவங்க சொன்னாங்க, நாங்கள் பொத்துவில் டைம்லையும் இருக்கும்போது இப்படி தான் நாங்கள் ஒரு கிணறு ஒன்று நாங்கள் கொடுத்தோம், பொதுமக்களுக்காகவே அதை நாங்கள் தியாகம் செய்திருந்தோம், இந்த கிணறும் நிச்சயமாக இந்த மக்களுக்காக பயன்படுத்தும் லெட்டர் ஒன்று எனக்கிட்ட தந்துக்கிறாங்க இன்ஷா அல்லாஹ்.
அவர் செய்த சேவைகள் எல்லாம் சமூகத்துக்கான சேவையை நமக்கான சேவை, தனது சேவை என்று செய்து வந்திருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ், அவரை அல்லாஹ் பொருந்திக் கொள்ள வேண்டும். பல அரசியல்வாதிகளுக்கு மத்தியில் பல தன்னுடைய சுயலாபத்துக்காக வேண்டி தன்னுடைய அரசியலை வைத்து மக்களை மடமைகளை ஆக்கி எல்லா விடயங்களையும் தன்னுடைய அரசியல், அவர்களுடைய அந்த அரசியல் பவரை வைத்து அந்த சக்தியை வைத்து மக்களை மடமைகளை ஆக்கிய அந்த காலகட்டத்தில் அதற்கு மத்தியிலும் எமது சமூக சேவகர் தஸ்லீம் அவர்களுடைய முயற்சியினால் எமது இந்த குடிநீர் வசதி தற்போது செய்து தரப்பட்டிருக்கிறது. நாம் அவருக்கு மிக நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம்.
இந்நிகழ்வை எமக்கு தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் எங்களுக்காக வேண்டி ஒளிபரப்பிக் கொண்டிருக்கும் அகமட் அசியாம் அவர்கள், அதாவது Thagaval Arangam மீடியாவின் பணிப்பாளர் அவர்களுக்கும் நாங்கள் இந்நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதனைத் தொடர்ந்து இந்த குறித்த நிகழ்வு குறித்து பொதுமக்கள் சார்பில் பேசுவதற்காக தற்போது அழைக்கப்படுகிறார் மஹரூஃப் அவர்களை.
ஏஎல்எம் மாஹிர் சார் அவர் ஊடாக உதவியால் தஸ்லீம் சார் அவர் எங்களுக்கு இதை முடித்து தந்திருந்தார். ஆனால் இந்த கிராமத்துக்கு தண்ணி தான் பெரும் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இது கிடைச்சது கடும் பாக்கியம் எங்களுக்கு, இந்த மக்களுக்கு. இங்கே பிரச்சனை வந்து இந்த தண்ணி தான். தண்ணி இல்லாததான் ஒரு வேலையும் பார்க்க இல்லாமல் இருந்துச்சு எங்களுக்கு. இது போதிய அளவு இருக்கு இந்த தண்ணி. இது மக்களுக்கு நிறைய உபயோகப்படும்.
ஒவ்வொரு நேரமும் இந்த சமூகத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு சமூக சேவையாளர் என்று இந்த நேரத்திலே நான் அவருக்கு பெருமையாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். காரணம், பல விடயங்களை என்னோடும் அடிக்கடி எங்கு பிரச்சனை ஒன்று நடந்தாலும் அந்த பிரச்சனைக்கு முகம் கொடுத்து தன்னாலான எந்த உதவியையும் செய்யக்கூடிய ஒரு சிறந்த நல்ல உள்ளம் படைத்த ஒரு நல்ல மனிதர் என்றுதான் அந்த தஸ்லீமை நான் கூற வேண்டும்.
நான் அயர்ந்து போய்விட்டேன். அவருடைய சேவை, அவருடைய நடத்தை, அவருடைய பங்களிப்புகளை எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் நான் இன்று கூட மாஹிர் சார் அவர்களுடைய நீண்ட நாளாக நாங்கள் இருக்குகின்ற போது தஸ்னீம் எதிர்பார்த்திருக்க மாட்டார். தஸ்னீமுக்கு மாத்திரமல்ல, இந்த பிரதேச மக்களுக்கு கூடிய பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருந்தது. மாஹிர் சாருடைய வீட்டுக்கு யாரெல்லாம் வருகின்றார்களோ அத்தனை பேருக்கும் உதாரணமாக காட்டுகிற ஒரு நபராக இன்று தஸ்னீம் மாறியிருக்குகின்றார். இங்கு வருகின்ற அத்தனை பேருக்கும் தன்னுடைய தொலைபேசி இருக்கக்கூடிய அவருடைய சேவையை அங்கு வருகின்றவர்களுக்கெல்லாம் காட்டிக் கொண்டிருந்தார். இன்று காலையில் வருகின்றவர்கள் கூட அவருடைய சேவையை காட்டிக் கொண்டிருக்கின்றார். இவர் கடந்த வெள்ளத்தின் நேரத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போது அவர் நடந்து கொண்ட விதம், அவரோடு சேர்ந்து அவருடைய நண்பர்கள் நடந்து கொண்ட விதம், தங்களுடைய உயிரையே பணயம் வைத்து அவர்கள் செய்த தியாகத்துக்கு கண்டிப்பாக இறைவனால் மாத்திரம்தான் அதுக்கு கூலி கொடுக்க முடியுமே அழிய எங்களால் எந்த கூலியும் கொடுக்க முடியாது.
கிராமிய மக்களோடு இருக்கின்ற அந்த ஒத்துமைதான் இந்த வெற்றி. இல்லை என்றால் இந்த வெற்றி கிடைக்கப் போவதும் இல்லை. காரணம் என்ன? அந்த தண்ணி என்ற தேடல் சுமார் 10 ஆண்டுகளுக்கு மேல் தேடி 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 சேச்சிங் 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 பண்ணி பண்ணி கண்ட முத்துத்தான் இந்த தண்ணி.
ஒரு சவுதி தனவந்தரினால் இந்த கிணறு அன்பளிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. இது நான் இடையிலே இருக்கின்ற ஒரு இடை ஆள்தான் நான். இது என்னுடைய பணம் அல்ல. நான் இடையில இருக்கின்ற போஸ்ட்மேன் மாதிரி தாரத்தை கொண்டாந்து கொடுக்குற ஆள் தான் நாம். ஆனால் இதில் யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்களோ அவ்வளோ பேருக்கும் அதுக்குரிய நன்மைகள் கிடைக்கும். இது சதக்கத்துல் ஜாரியா. நாங்கள் மரணித்த பின்னும் எங்களுடைய மண்ணறைக்கு வருகின்ற நன்மைகள் பல விடயங்களிலே தங்கியிருக்கின்றது. அப்படியான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு விடயம்தான் இந்த தண்ணி விஷயம். அடிப்படை தேவைகளிலே ஒன்றாக இருக்கின்ற தண்ணீர் விஷயத்துக்கு யார் யாரெல்லாம் முயற்சி செய்திருக்கின்றார்களோ அவர்களுக்கு அதுக்குரிய நன்மைகள் கிடைக்க வேண்டும். மக்களுக்கு சேவை செய்ய போகின்றோம் என்று அரசியலுக்கு வந்தவர்கள் என்ன சேவை செய்கின்றார்கள் என்று எங்களுக்கு தெரியாமல் இருக்கின்றது. ஆனால் எந்த அதிகாரமும் இல்லாமல் இப்போது நான் சாதாரண மாஹிர், தஸ்லீம் அவர்கள் சாதாரண தஸ்லீம், ரஃபீக் அவர்கள் சாதாரண ரஃபீக். எங்களுக்கு பின்னால் எந்த விதமான அரசியல் பதவிகளும் இப்போது எங்களிடத்தில் இல்லை. இப்படியான நேரத்திலே எங்களால் இவ்வாறு மக்களுக்கு தேவையான சேவைகளை அவர்களுடைய காலடிக்கு சென்று செய்ய முடியும் என்றால், எங்களிடத்திலே ஒரு அரசியல் அதிகாரம் இருந்தால் நாங்கள் எவ்வளவு சிறப்பாக இதனை மேம்பட செய்வோம் என்பதற்கு இது சாதாரணமான ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. இப்போது என்னை இங்கே வருவதற்கு முன்னர் பல இடங்களுக்கு என்னை அழைத்து சென்று காட்டியிருந்தார்கள். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் நியத்து வைச்சிருக்கின்றோம். அவர் காட்டிய சில இடங்களிலே இவ்வாறான கிணறுகளை ஏற்படுத்தி இங்கே இருக்கின்ற மக்களுக்கு அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்குரிய சில கிணறுகளை செய்வதற்கு நாங்கள் நியத்து வைத்திருக்கின்றோம். இறைவன் அதற்குரிய வசதிகளையும் வாய்ப்புகளையும் எங்களுக்கு செய்து தர வேண்டும். எந்த விதமான அரசியல் அதிகாரமும் இல்லாமல் எங்களுக்கு இவ்வளவு செய்ய இயலும் என்றால், ஒரு அரசியல் அதிகாரம் இருந்தால் இவ்வளவு நாங்கள் செய்யலாம். எனக்கு எந்த தேவையும் இல்லை. இவ்வளவு தூரம் சம்மாந்துறையிலே இருந்து இங்கே வந்து நான் தேர்தலில் கூட வாக்கு கேட்டு இங்கே வரவே இல்லை. ஆனால் தேர்தல் இல்லாத காலத்திலே இவ்வளவு தூரம் வந்து இந்த மக்களுக்கு செய்ய வேண்டும் என்றால் எங்களுடைய மன திருப்திக்காக. எல்லோரும் மரணித்து போகின்றவர்கள் தான், எல்லோருக்கும் சமனான கேள்வி கணக்குகள் தான் இருக்கின்றது. உனக்கு இவ்வளவு பதவியையும் அந்தஸ்தையும் பணத்தையும் செல்வாக்கையும் வெளிநாட்டு தொடர்புகளையும் தந்து இந்த தொடர்புகளினால் உன்னுடைய சமுதாயத்துக்கு என்ன செய்தாய் என்று இறைவன் என்னிடத்தில் கேள்வி கேட்டால் நான் என்னுடைய ஊரையும் கொழும்பையும் பார்த்து கொண்டு இருந்து விட்டேன் என்று சொன்னால் அது சரியான பதிலாக அமையாது. எனவே என்னாலான முயற்சிகளை நான் மேற்கொண்டு எங்கெங்கெல்லாம் தேவைகள் இருக்கின்றதோ அங்கெல்லாம் சென்று அதனை நிறைவேற்றி வருகின்றேன். அரசியலுக்கு வந்துதான் எங்களை வளப்படுத்த வேண்டிய ஒரு தேவையை அல்லாஹ் எங்களுக்கு வைக்கவில்லை. நிறைவே எங்களுக்கு ரஹமத்துக்களையும் பரக்கத்துகளையும் தந்திருக்கின்றான். அதுக்கு நன்றியுள்ள மக்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், இங்கே வந்து பார்த்தபோது தான் தெரிகின்றது எவ்வளவு கஷ்டத்தின் மத்தியிலே மக்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று. நிச்சயமாக பல தேவைகள் கூடிய பிரதேசமாக இது இருந்து கொண்டிருக்கின்றது. இங்கே இருக்கின்ற குறைபாடுகளை எங்களுக்கு உணர்த்துவதற்கு இந்த மீடியாவும் ஒரு ஊடகமாக எங்களுக்கு பயன்படுகின்றது. இவ்வாறான ஊடகத்தின் மூலம்தான் இது நமக்கான நேரம் அமைப்பின் தலைவர் தஸ்லீம் அவர்கள் இந்த விடயத்தை வெளிப்படுத்திய போது அதனை நாங்கள் பார்த்து இதுக்கு கட்டாயம் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் முயற்சி செய்தோம். எனவே இந்த Thagaval Arangam இப்படியான கிராமங்களிலே இருக்கின்ற குறைபாடுகளை எடுத்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து வெளியிலே இருக்கின்ற மக்களுக்கு இதனை தெரியப்படுத்த வேண்டும். அப்போதுதான் உதவி செய்வதற்கு பல பேர் தயாராக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இப்படியான பிரச்சனைகளை நாங்கள் வெளியிலே கொண்டு வந்து காட்டினால்தான் அவர்களால் இவ்வாறான திட்டங்களுக்கு உதவி செய்ய முடியும். இந்த திட்டத்துக்கு உதவி செய்த சவுதி அரேபியாவை சேர்ந்த என்ஜினியர் அப்துல் அசீஸ் அல் டெக்மாரி அவர்களுக்கு இந்த சந்தர்ப்பத்திலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். I take this opportunity to thank Engineer Abdul Aziz Al Dekmari in Saudi Arabia. I thanks also Mr. Subair to coordinate this contribution to make this drinking well project a success. மௌலவியும் மாமாவும் சேர்ந்து விட்டுங்க வாங்க.
பொதுமக்களுக்காக வழங்க இருக்கின்ற இந்த பொது கிணறு தற்பொழுது அல்லாஹ்வின் உதவியோடு உங்கள் முன்னிலையில் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ்.
தண்ணி அள்ளணுமே யாராவது?
அள்ளுங்க.
எல்லாரும் குடிக்கணுமா தண்ணி? இல்லை, எல்லாரும்
நல்ல தெளிவாக
எல்லாரும் வந்தீங்க, எல்லாரும் குடிக்கணுமா?
கிளாஸ் ஒன்று எடுத்துக்கலாம்.
கையை பிடிங்க.
ஹைலா ரைட்.
பிஸ்மில்லா. அல்ஹம்துலில்லாஹ்.
இதுதானே சோறில் அடியும் 10 நாளைக்கு படுத்துக்கலாம், தண்ணியில் படுத்துக்கலாம். நல்லா இங்கே இல்லை, ஒரு ஆறு கொட்டா தம்பி மானத்தில் கொட்டி ஆறு ஒரு கட்டு ஒரு கொட்டு மறந்தியா ஒரு 6 அடி 6 அடி எனக்குள்ள சரிதானே? 6 அடி எனக்குள்ள கோடர் காலம் தண்ணி
கொஞ்சம் தண்ணி எடுத்து கொடுங்க.
குடிக்கலாம்.
அர்ஷத் தண்ணி அர்ஷத் கொஞ்சம் கொடுங்க. அதனைத் தொடர்ந்து துவா பிரார்த்தனை இடம்பெறுகின்றது. மஹமூத் மௌலவி அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا وفانا يا كريم يا رحيم يا ربي يا الله.
آمين.
اللهم صل على سيدنا نبينا ومولانا محمد وبارك وسلم عليه.
آمين.
اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين.
آمين.
اللهم نسنا وجبرنا وارزقنا واهدنا لصالح الأعمال والأخلاق.
آمين.
إنه لا يهدي ولا يسرف سيئها إلا أنت يا رب العالمين.
آمين.
اللهم يسر لنا، يسر أمورنا وأمور الدنيا والآخرة إنك على كل شيء قدير.
آمين.
اللهم يرحم للمهندس عبد العزيز الدكماري.
آمين.
اللهم ارحم للمهندس عبد العزيز الدكماري.
آمين.
اللهم يبارك للمهندس عبد العزيز الدكماري.
آمين.
اللهم وسع رزق للمهندس عبد العزيز الدكماري.
آمين.
اللهم وسع رزق للمهندس عبد العزيز الدكماري.
آمين.
اللهم يرحم له، اللهم يرحم له، اللهم يرحم له. اللهم يبارك له، اللهم يبارك له، اللهم يبارك له.
اللهم يرحم له في الدنيا والآخرة يا رب العالمين.
ஆமீன்.
யா அல்லாஹ், யா ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ், கிருபையுடையவனே, இரக்கமுடையவனே, கண்ணியமிக்கவனே, சங்கமிக்கவனே, யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், இரக்கமுடையவனே, கண்ணியமானவனே, சிறந்த யா அல்லாஹ், உன்னுடைய புனிதமான யா அல்லாஹ் இடத்திலே யா அல்லாஹ் நாங்கள் ஒன்றிக் கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ்.
வந்து 4 வருஷம் ஆகுது. எங்களுக்கு தண்ணியில் பெரும் கஷ்டம். இந்த மிஷின் எடுத்தா இந்த புருஷன் பர்த்தக்காரன் மாப்பிள்ளை ஆட் பர்த்தக்காரவர். அந்த மிஷின்லாம் தூரத்துக்கு போகிற தண்ணி சம்பாக்க வேலையை குளிக்க சின்ன சின்ன பிள்ளைய சரியான கஷ்டம். ஞாபகம் இந்த கிணத்தை கிடச்சி எங்களுக்கு பெரிய சொர்க்கம் கிடைச்சாப்புல, சொர்க்கம் கிடைச்சாப்புல. இந்த கிணறு கிடச்சி எல்லாம் இந்த கிணறு நன்மையை கொடுக்கணும், நல்ல இதை கொடுக்கணும். நாங்கள் இன்னும் இன்னும் சொல்லி நன்மை துவா செய்வோம்.
ம்.
அந்த பிள்ளைகள ரெண்டு பிள்ளைகள் ஞாபகம் ஓ, இந்த கிணறு அடிச்சதால ஒரு சொர்க்கம் கிடைச்சாப்புல எங்களுக்கு.
இருக்கிறாங்க. இதுக்கு முந்தி வந்து யாராவது உங்களுக்கு கிணறு தண்ணி சாமான் இந்த பிரச்சனை யாரும் பார்த்தாங்களா?
இல்லை, இல்லை.
இந்த பிரதேசத்துக்கு வந்து உருக்காமல பிரதேசத்துக்கு?
இல்லை, இல்லை, தஸ்லீம் சார் தான் வந்து
இது வரைக்கும் வந்து தஸ்லீமை தவிர யாருமே வரல.
இல்லை, ஒருத்தரும் வரையும் இல்லை. எங்களோட பிள்ளைகள் இப்போ இதுக்கு மூணு நாலு குடும்பம் இல்லை, ஒரு தரம் வரல. இனி அவர் இங்கே வரண்டு வரல, சும்மா பாப்போம் வந்தவர் தான். ஒரு நோம்பு பெருநாள் போன நோம்பு பெருநாளைக்கு வந்து பார்த்தவர். தண்ணி இப்படி தான் பார்த்து போட்டு பூவெல்லாம் ஒன்று தோண்டியிருந்தோம் நாங்கள். பார்த்து போட்டு பார்த்து போட்டு செஞ்சு வந்தார். அவருக்கு நல்ல நன்மை சொர்க்கத்தை கொடுக்கணும். வேற ஒரு தரம் வரல.
ஒருத்தரும் வரல.
ஒரு தரம் வரல.
இப்ப இதுக்கு முந்தி யார்கிட்டயா முறையீடு இட்டேலா நீங்கள்? தண்ணி இங்கே கிணறு இல்லை பிரச்சனைன்னு சொன்னீங்களா நீங்கள்?
ஓ, சின்ன தான் ஆட்கள் எலெக்ஷன் கேட்டு வருவாங்க.
அது யாரு?
ஆரஞ்சு இல்லை.
எலெக்ஷனுக்கு வராங்க, போட்டு கட்டு வராது, பிரச்சனை பார்க்க வரல.
இல்லை, இல்லை, ஓட்டு கட்டு மட்டும் வருவாங்க. நாங்கள் சரி இப்படி வீடுல இருக்க குடிக்க தண்ணி இல்லை, டொய்லெட் இல்லைன்னு சொன்னோன்னே சரி செய்வோம் இன்ஷால்லா செய்வோம்னு போவாங்க. மறாக்கள் உசாரத்தை காணல.
இல்லை, எலெக்ஷன் முடிஞ்சதுடா அதை செய்கிறதெல்லாம் முடிஞ்சது.
ஓ, அதை முடிஞ்சு.
அப்புறம் ஒருத்தரும் இல்லை அப்புறம்.
இல்லை, இல்லை.
இன்னொரு எலெக்ஷன் வந்தால் மாத்திரம் தான் வருவாங்க.
ஓ, தஸ்லிம் சார் வந்து பரவாயில்லை இன்ஷால்லா. அவர் வந்து நிறைய உதவி ஆட்களுக்கு செஞ்சுக்கிறார். பரவாயில்லை. எங்களுக்கு இது கிடைச்ச பெரிய சொர்க்கம் கிடைச்சாப்புல. எங்களுக்கு இது கிடைச்சதால அல்ல
வாங்கி கொடுத்து அல்லாஹ்
இப்போ இது கிடைச்சதால எங்களை பிள்ளைகள் ஒழுங்காக ஸ்கூலுக்கு போகுது, எனி டைம் குளிக்குது பிள்ளைகள். ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகள் மூணு இருக்கு. எங்களுக்கும் போகல தூரம் ஆட்பார்த்தக்காரர் நம்ம மாப்பிள்ளை மிஷின் ஓடையில அது கஷ்டத்தில் எல்லாம் நன்மை இருக்கும். இப்போ இந்த கிணறு கட்டினதால நாங்கள் தூரம் தொலைக்கும் போகல. எல்லாம் இஞ்சான் குடிக்கிற வேலையில் பிரச்சனை, நல்ல தண்ணி தான்.
இப்போ இந்த இதோட சந்தோஷம் தானே உங்களுக்கு? உள்ள மனசு திருப்தி தானே?
மனம் திருப்தி. டாங்கி மொண்டை ஏற்றி வந்தாங்கன்னா சொர்க்கம் கிடைக்கும்.
இன்ஷா அல்லா அதை செஞ்சு தருவாங்க சொல்லிக்கிப்பே.
இன்ஷா அல்லாஹ்.
உங்களுக்கு மோட்டர் டைங்கில் பற்றி இன்ஷா அல்லா அடுத்த நகர்வு வந்தால்
இது கிடைச்ச பெரிய எங்களுக்கு சொர்க்கம் கிடைச்சாப்புல. தண்ணி கிடைச்சது சொர்க்கத்தை கொடுக்கும் எங்களுக்கு.
நோயில்லா வாழ்வையும் குறைவில்லா செல்வத்தையும் கொடுப்பாயாக யா அல்லாஹ். இந்த நிகழ்வுக்கு யாரெல்லாம் கஷ்டப்பட்டு யாரெல்லாம் விடத்தில் வருகை தந்தார்களோ யா அல்லாஹ், அனைவர்களையும் கபூல் செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த திட்டத்தை யா அல்லாஹ் பரிந்துரை செய்த எங்களுடைய தஸ்லீம் நானுடைய பாவங்களை மன்னிச்சிடு யா அல்லாஹ்.